அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். நமது பயணம் ஐரோப்பாவில் தொடங்கினாலும் லெபனானை பற்றி தான் பிரத்யேகமாக பேச போகிறோம். ஏன்னா Hezbollahவுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க லெபனானுடைய அரசாங்கம். ஹவுன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நேற்று இரவு பதிவில் ஒரு ஒற்றை வரியில் கடந்துட்டு போனேன், ஆனால் இன்று பெரிய விவகாரமாக பெரிய செய்தியாக மாறி இருக்கிறது. எமினி ஹவுதிகள் மறுபடியும் 19வது MQ9 reaper ட்ரோனை சுட்டு வீழ்த்தி இருக்காங்க. சீனா கிட்ட தான் பால் இருக்குது, the ball is on China அப்படின்ற மாதிரியும் யார் சொல்லியிருக்காங்க, அமெரிக்கா தரப்பில் ஒரு குற்றச்சாட்டு. அது இல்லாமல் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன, அதில் இந்திய செய்தியும் ஒன்று அடங்கியிருக்கிறது. நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். சம்பவத்துக்குள்ளே போயிடலாமா? தயாராக இருங்க. வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு இரண்டு செய்தி சிறப்பு செய்தியாக எடுத்துக்கலாம். ஏன்னா ஐரோப்பா போயிட்டு ஆர்மீனியா கிட்டலாம் பெரிய அளவுக்கு ஒப்பந்தம்லாம் போட்டாங்க. ஒப்பந்தம் போட்டுட்டு உங்களுக்கு நான் மிலிட்டரி எய்டு வந்து ஒரு 10 மில்லியனுக்கு மேலே கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க. சரி, அதற்கான ஃபண்ட் எல்லாமே டிராஃப்ட் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஒப்புதல் பெறணும். எல்லா நாடுகளுமே ஐரோப்பாவோட ஒப்புதல் கொடுக்கணும். தொடர்ந்து 6 வாரங்களாக விக்டர் ஓர்பன் அவர்கள், அங்கேனுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள் தொடர்ந்து வீட்டோவை கொண்டு வந்து தடுத்துட்டே இருக்கிறார். இப்போ ஐரோப்பாவுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. யாருப்பா நீ, என்னப்பா இப்படி பண்ணுற, அங்கே உக்ரைனுக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டை தான் இப்படி நிறுத்துகிற, ரைட்டு, ஏதோ நீ ரஷ்யாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறேன்னா, இங்கேயும் வந்து ஓடி வந்து அர்மீனியாவுக்கு கொடுக்கறதும் இப்படி வந்து தடை விதிக்கிற, யாருப்பா நீன்ற அளவுக்கு ஐரோப்பா வந்து ரொம்ப தனது வேதனையான பதிவை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன் இப்படி தொடர்ந்து எதுக்கெடுத்தாலும் வீட்டோ கொண்டு வந்து தடுக்கிறாருன்ட்டு. இதற்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் தொடர்ந்து அசர்பைசான் ஆலியோ இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட பெரிய அளவுக்கு கை கோர்த்து அவரோடு சுமூகமாக இருந்து சுணக்கமாக இருந்து இந்த அளவுக்கு ஐரோப்பாவுக்கு எதிரான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து ஹங்கேரி மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. சரி, ஹங்கேரியோட லிஸ்ட் இப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நேற்று காஜா கலாஸ் அவர்கள், அவங்க தான் வெளிவிவகாரத்துறை சிறப்பு அமைச்சராக இருக்கிறார். அதாவது சிறப்பு அமைச்சர்னால் சிறப்பு தூதுவர் மாதிரி ஒட்டுமொத்த ஐரோப்பா யூனியன்களுக்கும் இவங்களை எப்படி தேர்ந்தெடுத்தாங்கன்னா, அந்த எம்பிஸ் எல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஐரோப்பாவுடைய தலைவர் இந்த மாதிரியான தேர்தலுக்கெல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுப்பாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறதில்ல, சில எம்பிக்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர். இவங்க என்ன சொல்கிறாங்க, காஜா கலாஸ் அவர்கள் யாருமே மே 9ஆம் தேதி பரேடு, விக்டரி பரேடுவுக்கு ரஷ்யாவுக்கு போகக்கூடாதுன்னு கடந்த 2 நாட்களாக பேசிகிட்டு இருக்காங்க. அதில் தனது கருத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னாங்க. எந்த நாடுமே நம்மளோட உத்தரவு இல்லாமல் யாரும் செல்லக்கூடாதுன்ற மாதிரி மிக கடுமையான உத்தரவுகள்லாம் பிறப்பிக்கப்பட்டது. அதற்கு ராபர்ட் ஃபைகோ அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஸ்லோவாக்கியோடைய பிரசிடென்ட் என்ன சொல்லிட்டாருன்னா, பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர், ஒரு நாட்டுக்கு போகணும் போகக்கூடாதுன்னு முடிவெடுக்க வேண்டியது நான். என்னுடைய தனிப்பட்ட கருத்தில் நீங்கள் வந்து திணிக்கிறது என்பதை வந்து நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் கிடையாது. நீங்கள் யார் சொல்வதற்கான அதிகாரம்? ஸ்லோவாக்கியா வந்து ஒன்றாக இணைந்த போது நாசிகளால் பெரிய அளவுக்கு தாக்குதலுக்கு இலக்காகப்பட்டது. எங்கள் நாட்டை காப்பாற்றினது ரஷ்யாவும் ரஷ்யா வீரர்கள் தான். அதுக்கப்புறம் தான் ஸ்லோவாக்கியா தனியாக வந்தது இல்லையா? அதனால் அந்த நன்றி கடன் தெரிவிக்கிற மாதிரி அந்த நன்றி தெரிவிக்கிறதுக்காக தான் நான் போகிறேன். ஆதரவு நிலைப்பாடுன்றது வேற, அது தள்ளி வச்சுடுங்க. நாசிக்களிலிருந்து பெரிய அளவுக்கு எங்களை காப்பாற்றியது ரஷ்யா தான். ரஷ்யா கிட்ட அதுக்கப்புறம் தான் பிரிஞ்சு வந்து அது கூட போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான அதிகாரம் உங்களுக்கு யார் இருக்குது? உங்களை யாருங்க தடுக்க சொன்னது? நான் போக தான் தீருவேன் அப்படின்னு இந்த இடத்துல இவருடைய ஸ்டேட்மெண்ட் ஜெர்மனிக்கு பொலேன்னு ஒரு அடியை போட்டுட்டு, அதாவது நாசிக்களோட படைகளை, ஹிட்லரோட நாசிக்கள் படைகளை தான் வெற்றி பெற்றோன்ற மாதிரி அவருக்கு ஒரு போடு போட்டு நான் கண்டிப்பாக போகும், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்கன்றாங்க. ஸோ ஐரோப்பா யூனியன்களுக்கு தொடர்ந்து இந்த இரண்டு நாடுகள் சிம்ம சொப்பனமாக இருக்காங்க. இப்போ தான் நம்ம மிக முக்கியமான விஷயம், நேராக நம்ம அங்கே லெபனானில் போய் இறங்கிடலாம். லெபனானுடைய பிரசிடென்ட் ஹாவுன் அவர்கள் வந்து ஒரு 6 உத்தரவு வந்து பிறப்பித்திருக்கிறார். என்ன உத்தரவுனா, அந்த ரிலீஜியஸ் செப்பரேஷன் அடிப்படையில் நிறைய அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிலாம் இருந்தாங்கன்னா அதை டிசால்வ் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு உத்தரவு. Hezbollah டிசார்ம், ஆயுதங்களை போட்டு நீங்கள் சரண்டர் ஆகிடுங்க. இஸ்ரேலோட நார்மலைஸ் ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தணும். சிரியா பாலஸ்தீன் ரெஃப்யூஜி கிரைசிஸ் வந்து சால்வ் பண்ணணும், சிரியாவும் பாலஸ்தீனத்துக்கு ரெஃப்யூஜி கிரைசிஸ். அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் இன் மிலிட்டரிக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகம் பண்ணணும். இதில் அவரோட அறிவிப்பு, இன்னொரு பெரிய அறிவிப்பு என்ன அப்படின்னா, Hezbollahவுக்கு வந்து ஒரு ஆஃபருமே கொடுத்தாரு, வாங்க வந்து எங்கள் இராணுவத்தில் ஜாயின். இதுதான் நான் நேற்று ஒற்றை வரியில் சொல்லியிருந்த செய்தி. அவனவர்கள் வந்து Hezbollahவுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தாரு, வாங்க லெபனானுடைய இராணுவத்தில் கலந்துக்கோங்க, போதும், ஒரு நாட்டுக்குள்ளார 2 இராணுவம் தேவையில்ல, ஒன்று அதிகாரப்பூர்வமாக அரசாங்கத்தினுடைய இராணுவமே இருக்கட்டுமே, நீங்கள் வாங்கோ எங்களோட வந்து ஜாயின் பண்ணுங்கோ அப்படின்ற மாதிரி ஏற்கனவே ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருந்தாரு. அந்த ரீஹபிலிட்டேஷன்ஸ் இதில் வராதவங்க ரீஹபிலிட்டேஷன் மாதிரி மறுவாழ்வு மையம் மாதிரி உங்களுக்கு அமைத்து உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, இது எந்த அளவுக்கு பூதாகரமாக வெடிக்கும் அப்படின்றத நம்ம ஒரு பக்கம் தள்ளி வச்சிடலாம். ஆனால் இன்னைக்கு காலையில் பெய்ரூட்டில் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பெய்ரூட்டினுடைய சிட்டி கவுன்சில் என்ன சொல்லிட்டாருன்னா, இராணுவ துணையோடு, லெபனானுடைய இராணுவ துணையோடு Hezbollahனுடைய கொடிகளும் அப்புறம் அந்த Hezbollahனுடைய தலைவருடைய உருவப்படங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அத்தனையுமே ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க. இனி பொது வழியில் காட்சி அளிக்கக்கூடிய புகைப்படங்களோ கொடிகளோ அல்ல, Hezbollahவை ஒட்டுமொத்தமாக அந்த கொடிகளை தூக்குங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையிலிருந்து எல்லா இதையும் வந்து கேன்சல் பண்ணிட்டு இருக்காங்க.
இதில் இன்னொரு 12ஆம் தேதி இருந்தே, அதாவது ஏப்ரல் 12ஆம் தேதி இருந்தே Hezbollah வுக்கு பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் சிரியாவிலிருந்து எங்கே வரும்னா லிட்டானி ரிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லிட்டானி ரிவர் வழியாக தான் Hezbollah வுக்கு வரும். ஆனால் 12, 13, 14 இந்த 4 நாட்களில் லெபனானுடைய இராணுவம் Hezbollah நிலைகளை அடைந்து பெரிய அளவுக்கு அங்கே தாக்குதல் ப்ளஸ் வந்து அந்த நிலைகளை அழிக்கிறது இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சுட்டு இருந்தாங்களாம். இது வந்து இஸ்ரேல் செய்ய வேண்டிய வேலையை பாருங்கள், லெபனானுடைய இராணுவம் வந்து பெரிய அளவுக்கு நிகழ்த்தியிருந்தாங்க. உங்களுக்கு ஒரு ரிமைண்டர், ஒரு கொசுவர்த்தி சூழல் எடுத்து சுற்ற வேண்டிய ஒரு ரிமைண்டர் வர வேண்டியது இருக்கிறது. 2-3 விஷயங்கள் நம்ம பழைய விஷயத்தெல்லாம் பேசும்போது என்னதான் ஒரு தீர்மானம் போட்டாலும் பிரசிடென்ட்டுன்னு ஒருத்தர் வரும்போது பிரசிடெண்ட்டை வந்து இவங்க கிறிஸ்டியனாக தான் உட்கார வைக்கணும். அதுதான் அங்கே லெபனானுடைய சட்ட திருத்தமே அதுதான். அப்படி கிறிஸ்டியனாக உட்காரும் போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக அமெரிக்கானுடைய நிலைப்பாடும் இல்லை ஐரோப்பானுடைய நிலைப்பாடும் எடுப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் லெபனானுடைய இராணுவம் முழுமையாக இயங்குவதற்கு முழுசாக பின்னாடி இருந்து ஃபண்டிங் கொடுக்கறது யார் அப்படின்னா ஒன்று ஐரோப்பா, இன்னொன்று அமெரிக்கா. இவங்க ஃபண்டிங் கொடுக்கறத நிறுத்திட்டாங்கன்னா அங்கே லெபனானில் இருக்கக்கூடிய இராணுவத்துக்கு சம்பளம் கூட கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ட்ரை கண்டிஷனில் இருக்காங்க. அப்போ லெபனானுடைய இராணுவத்தை முழுமையாக ரன் பண்ணுறது அவங்க தான். ஸோ என்னதான் Hezbollah ஒரு பக்கம் வந்து பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவித்து தாக்குதல் நடத்தினா கூட ஒரு சர்டன் ரேஞ்சில் அவங்க கீழே இறங்கும் போது லெபனான் இராணுவம் இன்னும் அவங்கள டம்ப் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம் நம்ம. இப்போ அதன் அடிப்படையில் தான் இந்த மாதிரியான உத்தரவுகளை நம்ம பார்க்கலாம். நம்ம இன்னும் Hezbollah தரப்பிலிருந்து எந்தவித பதிலுமே வரல. ஏற்கனவே அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் தொடர்ந்து குட் பாய்ஸாக தான் இருக்கோம், இஸ்ரேல் நடத்துகிற தாக்குதலுக்கு நாங்கள் பதில் தாக்குதல் நடத்தலை, இனியும் எங்களுக்குன்னு ஒரு எல்லை இருக்கிறது, அதை வந்து லெபனானுடைய இராணுவம் தான் முடிவு செய்யணும் அப்படின்னு சொன்னதுக்கு தான் லெபனானுடைய இராணுவம் முடிவு செஞ்சிட்டோம், நீங்கள் எங்கள் இராணுவத்தில் வந்து சேர்ந்துக்கோங்க, நம்ம நாட்டுக்கு எதுக்கு இரண்டு இராணுவம், இரண்டு இராணுவம் தேவையில்லை, வாங்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அமெரிக்கா தரப்பிலிருந்து சிறப்பு தூதுவர் வந்திருந்தாங்க. வந்து பேசிட்டு கை கொடுக்கும்போது கூட அது பெரிய அளவுக்கு சொன்னாங்க, அது ஜூஸோட சிம்பிள்லாம் இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அவங்க இப்போ சொல்லும் போதே ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்கள் Hezbollah இல்லாத நிலைகளை உருவாக்குங்க, Hezbollahனுடைய ப்ரெசன்ஸை ஜீரோ ஆக்குனீங்க அப்படின்னா நாங்கள் இஸ்ரேலை வெளியில் சொல்கிறோம் அப்படின்றாங்க. ஆனால் Hezbollah இல்லாத நிலையை உருவாக்க முடியுமானா அது ரிஸ்க்கு தான். ஒரு வார்த்தையில் சொல்லிட்டார் அவர். இதுக்கப்புறம் லெபனானில் என்ன நடக்க போதோ அது இன்னும் இந்த ஒரு வாரத்துக்குள்ளே அது பெரிய பிரளயமாக வெடிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம், லெபனான் அரசாங்கத்து கொடியை விட Hezbollah கொடியை தான் நம்ம அதிகமாக பார்த்துருக்கோம்.
நசரல்லாவுடைய இறப்புக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவு கொடிகள்லாம் பார்த்தோம் நம்ம. பட் இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கான இந்த முடிவை எடுத்திருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் கூட இஸ்ரேல் வந்து சதன் லெபனான் பகுதியில் ஒரு ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. வதி ஹல் அஜூர் அப்படின்ற வெஹிக்கிள் மீது தாக்குதல் நடத்தினாங்க. அதில் எங்களுடைய முக்கியமான இலக்குகள் வந்து தகர்க்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. கிளைகள் நசரல்லாவில் தொடங்கி அந்த முக்கியமான கிளைகள் எல்லாமே அடுத்தடுத்து ட்ரோன் தாக்குதலிருந்து எங்கே எங்கே தங்கியிருக்காங்களோ அத்தனை பேரையும் ட்ரோன் மீதி எல்லாத்தையும் கொன்னுட்டாங்க. சரி, இது முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கான ஆயுத ரிசோர்ஸ் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருந்தது. ஒன்று, ஈரான்லேருந்து விமானத்தின் மூலியமாக கொண்டு வந்து இறக்கி கொடுத்தாங்க. இன்னொன்று பார்த்தோன்னா சிரியா வழியாக வந்தாங்க. இப்போ சிரியா தான் ஆசாத் அரசாங்கம் வீழ்ச்சி விட்டு இவர் வந்துட்டார். இப்போ ஜுலானி அரசாங்கம் வந்துடுச்சு. ஜுலானி அரசாங்கம் வந்ததுலேருந்து Hezbollahவுக்கும் அவங்களுக்கும் ஆகவே ஆகலை. எல்லை பகுதியில் அங்கங்கே ஒரே பிரச்சனையாக இருக்கிறனால அந்த வழியாக ஆயுதங்களை அவங்களால கொண்டு போக முடியல. இப்போ ஒரு மாதமாகவே ஈரானுடைய விமானம் பெய்ரூட்டில் வந்து தரையிறங்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து இஸ்ரேல் சொல்லிட்டாங்க, ஈரானுடைய விமானங்கள் தரையிறங்கும் பட்சத்தில் நாங்கள் பெய்ரூட்டையும் தாக்கல் நடத்த தயங்க மாட்டோம், உங்கள் விமானத்தையும் நாங்கள் தாக்கல் நடத்த தயங்க மாட்டோம்னு சொன்னதுக்கப்புறம் அங்கே லெபனான் வந்து இப்போ ஈரானுடைய ஃப்ளைட் வந்து வரதில்லை, ஒரு மாதமாக கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால் ஆயுதங்கள் கொண்டு வந்து சேர்த்த வழி இல்லை. ஒரு 4-5 நாளைக்கு முன்பு நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு வரைபடத்தை கூட காட்டியிருந்தோம். இஸ்ரேல் வந்து 3 வழியில் Hezbollahவுக்கு வந்து ஆயுதங்களை கொண்டு வர ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கடல் மார்க்கமாக ஒன்றும், அப்படி இல்லைன்னா மேலே ரூட் வழியாக ஈராக் வழியாக அப்படி சுற்றி போயிட்டு துருக்கி வழியாக உள்ளே கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டம் வந்து சுமத்தி இருந்தாங்க. இதையெல்லாம் தாண்டி லெபனான் அரசாங்கத்தினுடைய அறிவிப்பை Hezbollah எப்படி பார்க்குறாங்க, நிஜமாவே ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகிறாங்களா இல்லை லெபனான் அரசாங்கத்தையே எதிர்த்து நிற்கிறாங்களா அப்படின்றது இனி நகரக்கூடிய நிகழ்வுகளில் பார்த்துடலாம். இன்னைக்கு காலையில் அமெரிக்கா வைத்த ஃப்ரெஷ் செக் என்ன தெரியுங்களா? யூஎன், அதாவது ஐநானுடைய அமைதி படைக்குழு இஸ்ரேலையும் லெபனானையும் பிரிக்கிறதுக்காக அந்த சதன் பகுதியில் இருக்காங்க இல்லையா, அந்த சதன் பகுதியிலிருந்து நீங்கள் இத்தனை நாள் சாதிச்சது என்ன? இங்கே மட்டும் இல்லை, ரிபப்ளிக் ஆஃப் காங்கோ, இந்த இரண்டு நாட்டிலையும் வந்து நீங்கள் பெருசாக ஒன்றுமே சாதிக்கலை. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எங்களுடைய ஃபண்டிங்கை நாங்கள் நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு அப்புறம் 22% பார்ட்டிசிபேஷன் யார் அப்படின்னா சீனா, 3.7 பில்லியன் அளவுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் மிக முக்கியமான பங்கீடு வந்து அமெரிக்கா தான் கொடுக்குறாங்க, பெரிய அளவுக்கு ஒரு 50% பக்கம் கொடுக்குறாங்க. மீதி மற்ற நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு 30% பக்கம், 30லாம் கூட இல்லை, இவங்க ஒரு 22னா அவங்க ஒரு 50னா மீதி 15% அவ்வளோதான் வருது. இதில் 27% பட்ஜெட்டே வந்து ஒட்டுமொத்தமாக இவங்க குறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அப்படி குறைக்க வேண்டும் பட்சத்தில் அங்கே இருக்கக்கூடிய இராணுவத்தை, அதாவது அமைதி படைக்குழுவை ஆட்டோமேட்டிக்காக வெளியேற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏற்கனவே இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, அந்த அமைதி படைக்குழுவை பின்னாடி போக சொன்னாங்க. இல்லை நீங்கள் கொஞ்ச நாளைக்கு போங்க, இதெல்லாம் முடிச்சுட்டு உங்களை கூப்பிட்றேன்னு சொன்னதுக்கு இத்தாலியிலிருந்து பிரான்ஸ்லேருந்து எல்லாமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் ஒரே ஒரு அடி கூட நகர மாட்டோம், எங்கள் ஆள் மீது கை வச்சிங்க அப்படின்னா உங்களை வகுந்துருவோம், வகுந்து காலி பண்ணி விடுவோம் அப்படின்ட்டு பயங்கரமாக மிரட்டினாங்க. இன்னுமே அங்கே அமைதி படைக்குழு அங்கே தான் இருக்குது. ஆனால் தொடர்ந்து இஸ்ரேலோட குற்றச்சாட்டு என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய அமைதி படைக்குழு Hezbollahவோட கை கோத்துக்கிட்டு அங்கிருந்து தான் எல்லாம் தாக்கல் நடத்துகிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே வந்து சுமத்தியிருந்தாங்க. அதையும் மீது ஐநா அமைதி படைக்குழு மீது கை வைக்க முடியல, அவங்க வெளியேற்ற முடியலையேன்ற ஒரு வருத்தத்தில் இருந்தாங்க இஸ்ரேல். அந்த வருத்தத்தை வந்து அமெரிக்கா இந்த இடத்துல போக்கியிருக்காங்க. இப்போ ஃபண்டிங் இல்லை அப்படின்னா அங்கே சம்பளம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. எத்தனை நாடுகள் அவங்க சம்பளத்துலேருந்து ஃபுல்லாக போட்டு அவங்கள வந்து ஃபுல்லாக ஹோல்டு பண்ணுவாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் ஹோல்டு பண்ண மாட்டாங்க. அதனால் ஆட்டோமேட்டிக்காக அதை பின்வாங்கி போயிடுவாங்க அது. அதனால் அந்த ஒரு காரியத்தை அமெரிக்கா மூலியமாக ஃபண்டு நிறுத்தி வச்சுருக்காங்க ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து டெப்டி ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தொடர்ந்து இஸ்ரேல் தனது எல்லைகளை மீறி Gaza, West Bank, southern Lebanon எல்லா பகுதியிலும் நீங்கள் தாக்கல் நடத்திட்டு இருக்கீங்க, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அக்கௌண்டபிலிட்டி இருக்குது, கணக்கு இருக்குது, அந்த கணக்கை தீர்க்க வேண்டிய நாட்கள்லாம் வெகு தொலைவில் இல்லை, கூடிய விரைவில் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க இஸ்ரேல்னு இருக்காங்க. ஒரு வேளை இந்த ட்ரூ ப்ராமிஸ் 3 திருப்பி தட்டி எழுப்புறாங்களா என்னன்னு தெரியல. ஈரான் வந்து மறுபடியும் ஒரு மிரட்டல் விடுத்திருக்காங்க. இப்போ நம்ம சீனா கிட்ட போயிடலாம். சீனா கிட்ட போகிறதுக்கு முன்பு இந்த ஒரு செய்தியை நீங்கள் பார்த்துக்கோங்க. கடந்த 100 நாட்களில் இந்தியர்கள், குறிப்பாக 85,000 இந்தியர்களுக்கு விசா வழங்கியிருக்கிறது சீனா. ஏன்னா இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகள் மேம்பட வேணுன்றதுக்காக சீனா செல்வோருடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா அமெரிக்கா வேறு தொடர்ந்து தடை வச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அதனால் இந்தியாவும் சீனாவும் கொஞ்சம் அப்படியே நெருக்கம் காட்டுறதுனால நிறைய பேர் வந்து சீனாவுக்கு போக விரும்புகிறாங்கன்ற மாதிரியான தகவல் இன்று 85,000 பேர் விசா கொடுத்துருக்காங்கன்னா பெரிய விஷயம் இல்லையா. சரி, இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சுக்கோங்க. சீனாவும் துருக்கியும் சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக ஒரு சில வேலையை செஞ்சுருக்காங்க. அதையும் நம்ம இந்த இறுதி பதிவில் பார்த்துடலாம். நம்ம சீனா அதிபர் ஷி ஜின்பிங் அவர்கள் என்ன பண்ணுறாரு, வியட்நாம் முடிச்சுட்டு அடுத்து மலேசியா போகிறாரு. மலேசியாவுடைய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அவர்களை வந்து சந்திக்கிறார். இன்று மாலையில் தான் தெரியும் என்னென்ன அக்ரிமெண்ட்லாம் போடுறாங்கன்ற மாதிரி நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். வியட்நாமை மிரட்டுற மாதிரி அமெரிக்கா மலேசியாவை மிரட்ட முடியாது. ஏன்னா மலேசியா வந்து ஆல்ரெடி அங்கக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தான் நின்றுட்டு இருக்காங்க. பதிலுக்கு நாங்கள் ஈரான் மீது, ஈரான் பாருங்கள், அமெரிக்கா மீது பொருளாதார தடை விதிக்கிறன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இது மொதல் விஷயம். இரண்டாவது விஷயம் என்னென்னா, போயிங் விமானத்துக்கான தடை. போயிங் விமானத்துக்கான தடை, அந்த உதிரி பாகங்கள் எல்லாமே ரொம்ப அதிக விலையில் இருக்குது, ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது, கிரெடிபிலிட்டி இல்லை.
நிறையா எதிராக நடக்குதுன்றதுனால தடை விதிக்கிறோன்னு சொல்லிட்டாங்க சீனா. இப்போ இன்னும் ஒரு 3-4 மாதத்துக்குள்ளே 200 விமானங்கள் வாங்க வேண்டியதுதான். அதாவது ஏர் சீனா 45 விமானங்களும், ஈஸ்டர்ன் ஏர்லைன் 53, சதர்ன் ஏர்லைன் 81. இப்போ வர வேண்டியது டோட்டலாக காலி. இப்போ ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் வரல. ஆக்சுவலாக இவங்க இனிஷியல் அமௌண்ட் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க, இருந்தாலும் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அடி. இன்னும் ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது இப்போ வந்த தகவல், இப்போ தான் 200 விமானங்கள் மேலே தடைப்படுது. 2030 வரைக்குமே ஒட்டுமொத்தமாக 8830 விமானங்கள் வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்களாம் அடுத்த 20 வருஷத்துக்கு. அடுத்த 20 வருஷத்துக்கு இவ்வளோ பெரிய இழப்புகளை வந்து போயிங் விமானத்தால் தாங்கிக்க முடியாது. இதை வந்து பெரிய அடி அமெரிக்காவுக்கு, மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஜாப்லெஸ்ஸை உருவாக்கும், ஒரு செயின் ரியாக்ஷனை டோட்டலாக உடைக்க ஒரு செயலாக இருக்கும். ஸோ தொடர்ந்து அமெரிக்காவுடைய பிடிவாதத்தினால அமெரிக்காவுடைய மிகப்பெரிய நிறுவனத்தை இழக்க வேண்டிய நிறுவனம். நினச்சி பாருங்க, 8830 விமானம் அடுத்த 20 வருஷத்தில் ஒப்பந்தம் போட்டிருக்காங்களாம். அத்தனையும் ஒரே சமயத்தில் நிறுத்துறாங்க அப்படின்னா அது பெரிய விஷயம்தான். அதனால் பொறுத்தது போதும் பொங்கியலு மனோகரான்றனால அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இனி நம்ம பதிலுக்கு பதில் வரி விதிக்க வேண்டியதுதான், பதிலுக்கு பதில் தடை போட வேண்டியதுதான், அவ்வளோதான். The ball is on China court. இனி வந்து பந்து யாருக்கிட்ட இருக்குது? சீனா கிட்ட தான் இருக்குது. இதுக்கப்புறம் அவங்க பேட்டை வச்சுக்கிட்டு மட்டையே போட்டுட்டு இருப்பாங்களா, இல்லை மட்டை போட்டுட்டு கடைசி ஓவரில் அடித்து ஜெயிச்சிடலான்னு சொல்லிட்டு கடைசி ஓவரில் அவுட் ஆகிறாங்களான்றது அவங்க பாடு. ஆனால் இனி முடிவெடுக்க வேண்டியது அவங்க தான்றாங்க. இதே தான் சீனாவும் கேட்குறாங்க, ஐயா வரியை ஆரம்பித்தது நீங்கள் தான், நீங்கள் தான் குறைக்கணும். நீங்கள் குறைக்காம இந்த பாலிஸ் ஆன் சீனா கோர்ட் அப்படின்னா அது என்ன அர்த்தம்ன்ற மாதிரி அவங்க கண்டிப்பாக கேட்பாங்க. சரி, இவங்க சொல்கிற கணக்குப்படி அப்படி பதிலுக்கு பதில் வரி விதிக்க ஆரம்பிச்சிட்டு அப்படின்னா 245% வரி விதி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து அந்த பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது. இன்னொரு வகையில் அமெரிக்காவுக்கு ஹோண்டா கார்ஸ் வந்து கனடாவிலையும் மெக்சிகோவிலையும் ப்ரொடக்ஷன் யூனிட் இருந்தது. குறிப்பாக இரண்டு சிஆர்வியும் ஹெச்ஆர்வியும் இந்த இரண்டு ப்ரொடக்ஷன் யூனிட்டும் கொண்டு வந்து நாங்கள் அமெரிக்காவோட ப்ரொடக்ஷன் பண்ணிடுறோம், நம்மளுக்கு எதுக்கு சார் ஒம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இந்தியா கிட்ட வந்துடலாம். ஏன்னா சீனாவும் துருக்கியும் இந்தியாவுக்கு எதிராக ஒரு சில வேலைகளை செஞ்சுருக்காங்கன்றாங்க. அதான் ஐஓஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இந்தியன் ஓஷன் ரீஜன் சொல்லுவாங்க. அந்த இந்தியன் ஓஷன் ரீஜனில் மால்தீவ்ஸுக்கு துருக்கி வந்து ஃப்ரீயாக டிசிஜி வேல்கன் அப்படின்ற ஒரு டொனேஷன் பண்ணியிருக்காங்க. இது டிசிஜி வெல்கன் வந்து fast attacking craft to Maldives கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபாஸ்ட் அட்டாக்கிங் கிராஃப்ட் அப்படின்னா ரோந்து பணியிலும் ஈடுபடும், அதே சமயத்தில் அதிவிரைவாக முடிவெடுத்து தாக்குதலும் நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு அட்டாக்கிங் கிராஃப்டை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பைலேட்ரல் அக்ரிமெண்ட் படி நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கடல் வழியில் ரோந்து பணியில் ஈடுபடுவதற்கு இது ரொம்ப உறுதுணையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்தியா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ரோந்து பணியில் ஈடுபடுவது என்பது இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கிற மாதிரிலாம் நீங்கள் மால்தீவ்ஸுக்கு கொடுத்துருக்கீங்க. சமீப காலமாக சீனாவும் அங்கே துருக்கியும் IOR Indian ocean of ரீஜியனில் மால்தீவ்ஸோட செயல்பாடு மூலயமா நீங்கள் ஒரு சில வேலைகளை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது ஒருபோதும் நடக்காதுன்ற மாதிரியான தன எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ முன்ன பாசிட்டிவாக முடித்து இப்போ நான் நெகட்டிவாக முடிச்சிருக்கிறேன். இப்போ நம்ம எங்கே போகலாம்? உக்ரைன் கிட்ட போயிடலாம். ஏன்னா ஜெலன்ஸ்கி சொல்லிட்டாரு, எங்களோட ரெட் லைன் பிடிக்கப்பட்ட பகுதிகளை வெளியேற வரைக்கும் அதுதான் என்னோட ரெட் லைன், அது வரைக்கும் அமைதி என்ற பேச்சுவார்த்தை கிடையாது, எங்களுக்குள்ளும் அமைதி கிடையாது, ஒரு பொழுதும் அமைதி கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. நேற்று ரஷ்யா இன்னும் டென்ஷன் ஆகியிருக்காங்க போல். இந்த வரைபடத்தை பாருங்களேன், ஏதாவது கேப் தெரியுதா? ட்ரோன் தாக்குதல் நேற்று உக்ரைன் முழுவதும் பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. என்ன இவங்க பதிலுக்கு என்ன பண்ணியிருக்காங்க? அந்த சமி ரீஜியன் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஒரு சில பகுதியில் மாஸ்கோ நோக்கியும் ஒரு சில தாக்குதல் ட்ரை பண்ணாங்க. அதில் மேலே பெல்க்ரோட் ரீஜியனும் ஒரு சில தாக்கல் ட்ரை பண்ணாங்க. அதனால் இவங்களே ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, மறுபடியும் உக்ரைன் முழுவதும் பெரிய அளவுக்கான ஒரு ட்ரோன் தாக்குதல். இந்த தாக்குதலுக்கு எத்தனை கண்டனங்கள் இன்னும் வருது என்னன்னு தெரியல. ஏன்னா இதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கியோட ஸ்பீச்சை இதுக்கு நம்புறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்தப்பட்டு கடைசியில் அதை மிலிட்ரி டார்கெட் அப்படின்னதுக்கப்புறம் அவங்களால அதை மறைக்கவும் முடியல, மெல்லவும் முடியாமல் மாட்டிக்கிட்டார் இல்லையா? அந்த விஷயத்தில் நான் சொல்கிறேன். நான் அந்த சமி ரீஜியன் சொல்கிறாங்க, சமி ரீஜியன் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு அப்புறம் இந்த வரைபடத்தில் பாருங்களேன், ரஷ்யா பெரிய அளவுக்கு உக்ரைனோட பகுதியை மேலும் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க குர்க் ஒப்லாஸ்ட்டை உள்ளே நுழைஞ்சதுனால உக்ரைன் வந்து இருந்த பகுதிகளும் இழக்கிறாங்க. அதாவது ரொம்ப நாள் ஹோல்டு பண்ணுறது பெருசு இல்லை, அதுக்கப்புறம் உங்கள் பகுதிகளை இழக்கிறீங்க நீங்கன்றதான் பெருசு. அதுக்கு கீழே இந்த குருக்சிரி ஓப்லாஸ்ட் கீழே ட்ரை பண்ணாங்கல்ல, அந்த பகுதி கூட பாருங்கள், பெரிய அளவுக்கு ரஷ்யா திரும்பி ரீடேக் எடுத்துகிட்டு இருக்காங்கன்றது வரைபடம் மூலிமா தெரியுது. ஃபைனலாக இறுதி வீடியோவோட நிறைவு பகுதியில் 4 விஷயங்கள். மொதல் தகவல், எமினி ஹவுதிகள் மீது நேற்றும் இன்றும் அதிகாலையில் அமெரிக்கா பெரிய தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. பெரிய தாக்குதல் எல்லா இடத்துலையுமே தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் வந்து ஏற்கனவே MQ9 Reaper drone 18வது சுட்டு வீழ்த்தினதுக்காகவும் அங்கே இஸ்ரேலை நோக்கி ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் அதுக்கு முன்னால் தாக்கல் நடத்தினாங்களா, அதுக்கெல்லாம் சேர்த்து. ஆனால் இந்த தாக்கல் நிகழ்ந்திருக்கும் போதே எமினி ஹவுதிகள் வந்து 19வது MQ9 Reaper drone சுட்டு வீழ்த்திட்டாங்க. இது வரைக்கும் அவங்க 627 மில்லியனுக்கு மேலே லாஸ்ன்றாங்க. எந்தெந்த ப்ராமினன்ஸுக்கு மேலே பறக்கும்போது சுட்டு வீழ்த்திருக்காங்கன்னா, இந்த ட்ரோன் எல்லாமே சர்வதேச வான்பரப்பில் சுட்டு வீழ்த்தலை, எல்லாமே அவங்க எல்லை பகுதிக்குள்ளே வந்ததுனால சுட்டு வீழ்த்தினாங்க. அதை வந்து எம்னி அவதிகள் கிளாரிஃபை சொல்லிட்டாங்க. சதா பகுதியில் தான் 4, ஹஜான்றதில் 1, அவுதிதாவில் 4, தமார்ன்றதில் 1, ஹல் பயடா அப்படின்றதுல 2, மரீப்ன்றதில் 5, ஹல் ஜவாஃப்ன்ற பகுதியில் 2. இத்தனை MQ9 Reaper ட்ரோனையும் சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. இது அமெரிக்காவுக்கு பெரிய ஒரு சட்ட சிக்கலாக இருக்கும். ஏன்னா தொடர்ந்து இவங்க டென்ஷன் ஆனால் போதும் அதை தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. இது இவங்களால தடுக்கவே முடியல. இவங்க ரீப்பர் ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்துறது இவங்களால தடுக்க முடியாமல் ஒரு போயிடுச்சு, வாடிக்கையாக போச்சு. ஏதோ காக்கா சுடுற மாதிரி சுட்டுட்டு இருக்காங்க தொடர்ந்து. 19 ட்ரோனை நினச்சி பாருங்கள். அந்த ஏரியாவில் இங்கே சுற்றி வளைச்சி மொத்தமாக இது வரைக்கும் சுட்டு வீழ்த்தப்பட்டது 24 MQ9 reaper ட்ரோனை சுட்டு வீழ்த்திருக்காங்க அமெரிக்காவது. சரி, இறுதி பதிவில் பிரான்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, அல்ஜீரியானுடைய தூதகர் 12 பேர்த்த வந்து வெளியேற்றிட்டாங்க. வெளியேறுங்க அல்ஜீரியா, இதுக்கப்புறம் உங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்ட்டாங்க. அப்போ தான் ஐரோப்பா நாடுகள் வந்து பிரான்ஸை பார்த்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உலகத்தின் இரண்டாவது தலைவராக இருக்கிறனால ரொம்ப எடுத்தோ கவுத்தன்லாம் வந்து ஒரு நாடை திட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இதுக்கான காரணம்னா, மொதல் வரைபடம் வந்து அல்ஜீரியாவிலிருந்து இத்தாலி வழியாகவும் ஸ்பெயின் வழியாகவும் ஐரோப்பாவுக்கு பெரிய அளவுக்கு பைப்லைன் மூலியமாக ஆயிலும் கேஸும் கொண்டு போகிறாங்க. ஆயில் கேஸ்னால் இந்த சிவப்பு கலர் இருக்குது பற்றி, அது வந்து LNG, மஞ்சள் கலர்லாம் வந்து ஆயில் ஃபீல்டு. இந்த இரண்டு பாதை தான். உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தை காட்ட விரும்புகிறேன். ஐரோப்பாவுக்கு ஒட்டுமொத்தமாக இவங்க ஏற்றுமதி பண்ணுறதுல 57.3%. அது இல்லாமல் அதர் யூரோப்பியன் கண்ட்ரிக்கு வந்து 6% ஏற்றுமதி பண்ணுறாங்க. மற்ற ஏற்றுமதி எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மி தான். இடையில ஒரு தடவை ஸ்பெயினுக்கும் இவங்க அல்ஜீரியாவுக்கும் பிரச்சனை வந்தது. அப்போ வந்து ஸ்பெயினை ஒரே மிரட்டு தான், ஸ்பெயின் ஏதாவது பண்ணீங்க, ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆயில் அண்ட் கேஸை ஒட்டு மொத்தமாக நிறுத்தணும்னதுக்கப்புறம் ஸ்பெயின் வந்து ஈஸியாக வழிக்கு வந்துட்டாங்க. ஏன்னா ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் இப்போதைய நிலைமைக்கு நான் நேற்று சொன்ன அதே வசனம் தான். ஒன்று நார்வே, இன்னொன்று அமெரிக்கா, இன்னொன்று அல்ஜீரியா, அதுக்கப்புறம் தான் அரபு நாடுகள். அல்ஜீரியாவும் அமெரிக்காவும் கொஞ்சம் ஏதாவது எஸ்க புஸ்கா பண்ணிட்டாங்கன்னா ஐரோப்பாவோட நிலைமை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் இந்த இடத்துல கண்ணா, உலகின் இரண்டாவது தலைவரே, கொஞ்சம் கோபத்தை அடக்கி கொண்டு பொறுமையாக இருங்க, வெறி கொண்டு வேகையாக இருக்காதீங்கன்ற மாதிரி அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவருக்கு யார், துருக்கி அதிபர்னே வருது பாருங்கள், பிரான்சுடைய அதிபர் மேக்கரன் அவர்களுக்கு கொஞ்சம் cool down baby, cool down, இவ்வளோ கோவம்லாம் இருந்தால் நம்ம தான் மாட்டிக்கோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக இந்தியாவோட செய்தி ஒன்று முடிச்சிடலாம் நம்ம. 2 தெலுங்கானா நபர்கள், 2 இல்லை 3 பேர் துபாயில் ஒரு பேக்கரி கடையிலையும் மற்றதுலையும் வேலை செஞ்சுருக்காங்க. அந்த பேக்கரி கடையில் வேலை செய்யும்போது பாகிஸ்தானுடைய நேஷ்னல் என்ன பண்ணியிருக்காங்க, ஏப்ரல் 12ஆம் தேதி நடந்தது. திடீர்னு அவங்க மீது வந்து குத்திட்டாங்க. எதற்காக குத்துனாங்க என்னன்னு தெரியல, பட் ஆனால் திடீர்னு குத்திட்டாங்க. 2 பேர் இறந்து போயிட்டாங்க. ஒருத்தர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. அவர் குத்தும் போது ஸ்லோகன் சொல்லி குத்தினாருன்ற மாதிரியும் பத்திரிகைகள்லாம் நிறையா அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து வெளியுறவு தூதரகம் வந்து துபாய் கிட்ட விளக்கங்களும் கேட்டிருக்காங்க. எதன் அடிப்படையில் இது வந்து நடந்திருக்குன்ற மாதிரியான விளக்கங்களை கேட்டிருக்காங்க. தொடர்ந்து அங்கே சவுதி அரேபியா ஒரு சில நாடுகள் வந்து பாகிஸ்தானுடைய பிரஜையை வந்து வேண்டான்னு சொல்கிறாங்க.
அங்கே வந்து ஒரு சில இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறைய நடக்குதுன்ற மாதிரி தடை விதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான செயல்கள் மேலும் பாகிஸ்தானோட பிரஜைகளை தடை விதிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது சவுதி அரேபியாலாம் டோட்டலாகவே பேன் பண்ணிட்டாங்க. பாகிஸ்தான்னா வரவே வராதீங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்தது துபாயில் இந்த மாதிரியான சம்பவம் வந்து பெரிய அளவுக்கு இருக்கிறது. ஏப்ரல் 12ஆம் தேதி இன்று பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்கிறது. இப்போதைய நிலைமைக்கு பாகிஸ்தானுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமே பெலாரஸ் தான். லூகாசென்ஸ்கோ அவர்கள் தான் ஒரு 1.5 லட்சம் பாகிஸ்தானுடைய மக்களை நாங்கள் வரவேற்கிறோம், எங்களுக்கு நிறைய வேலைக்கு ஆள் தேவைப்படுதுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ணிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.